Negombo வந்துட்டு little Rome என்று சொல்லுவினம்.
போல ஆ அது கிழமையில ஒரு நாள் நடக்கும்.
போல போல ஆ ரைட்.
இந்த.
மூன்று மதத்தவர்களுமே இருக்கிறோம், Tamil, சிங்களம், முஸ்லீம் குரூப்பாக வந்திருப்பினோம். சில இதுலேருந்து அப்படி ஃபுல்லாக அப்படியே மீன் பிடிக்கிற இடங்கள்லாம் பிளாஸ்டிக்டா.
இல்ல, உண்மையானது தானே.
கோழி இறைச்சி கறி ரெடி. இப்போ கிணல உயரமாக கட்டியிருப்பினோம். கருவாடு பார்க்க வந்த நாங்கள், வாங்க வரையில பார்க்க வந்த நாங்கள். ஏன்னா இந்த தென்னை மர பாட்டா தெரியுமில்ல, இந்த கருப்பு கலரில் வேற கோழி இறைச்சி பொரியல். இதில் ஹாமில்டன் கெனல் தான் இப்படியே போகுது. பாத்தி டச்சுக்காரர் காலத்து ஜெயில் தான் இப்போவுமே பாவனையில் இருக்குது. அந்த லகூன் ஃபிஷ், அடுத்தது நண்டு, இறால், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல நல்ல ஃபேமஸ். இங்கால நெத்தலி, இங்கால அப்படி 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 எல்லா கருவாடுகளுமே இருக்குது. ஏர்போர்ட்டில் வேறு எங்கேயும் போய் பிடிபட்டு டீபோர்ட் ஆகி வராக்கள். ஸோ இப்படியான ஆக்களோட கேஸ் எல்லாமே இந்த Negombo ல இருக்கிற இந்த கோர்ட்ஸில் தான் வருமா. அங்கே இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து அப்படியே இது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து தனியாக கருவாடுக்குன்னு மட்டுமே வச்சிருக்கணும். இந்த Negombo கோட்டைக்கு வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா புவனேசன் மேலே ஏறி நிற்கிறார். அதில் சின்ன டவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ரோம பே பேரரசில் இருக்கிற ஒரு போர் வீரனுடைய சிலை மாதிரி அதில் இருக்குது, தெரியுதுல்ல. Kajan vlogs. Hi hello வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கி எங்களுடைய வான் பயணத்தில் அறுபத்தி ஐந்தாவது நாளில் இருக்கிறோம். அறுபத்தஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குறிப்பாக இன்றைக்கி Negombo ல நிற்கிறோம். Negombo ல கொச்சிக்கடைன்ற இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். ஸோ நேற்று வந்துட்டு மயூரண்ணான்னு சொல்லி அவருடைய வீட்டில் தான் நாங்கள் நின்று நாங்கள் போன முறை ஆட்டோ பயணத்துலேயும் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல தான் தங்கி நின்று நாங்கள். ஸோ வீடுக்கு முன்னாலேயே ஃபுல்லாக வந்துட்டு நல்ல கார்டன் செட்டப் மாதிரி இருந்தது. நல்ல நித்திரை. இதில் இது இன்றைக்கு வந்துட்டு Negombo ல இருக்கிற ஒரு ஒரு விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். அதே நேரத்தில் இந்த இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் வந்துட்டு தொடர்ச்சியாக பயணம் செய்து அதை வந்துட்டு கூகுள் மேப்பில் லிங்கில் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்க் வந்துட்டு யாருக்கு அது வேணும்னு சொன்னால் திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் போட்டுட்டு லிங்கோ இல்லை மேப்புன்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு டிரெக்டாக அந்த மேப்பை அனுப்பிக்கொள்வேன். ஸோ அதில் ரெண்டு லிங்க் வரும். அந்த ரெண்டு லிங்கையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கூகுள் மேப் வந்துட்டு அப்டேட் ஆகிரும். கணக்கு இடங்கள் வந்துட்டு சுற்றுலா தலங்கள் வந்துட்டு அதில் மார்க் பண்ணியிருக்கும். ஸோ நீங்கள் இலங்கைக்கு வரைக்கும் குறிப்பாக இப்போ Negombo ல நிற்கிறீங்கன்னா Negombo ல சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மேப்பில் மார்க் பண்ணி வச்சிருப்பேன். இப்போ ஹோட்டல் அண்டா ஹோட்டல், பீச் அண்டா பீச், ஹைக்கிங் போகிற இடம்ண்டா ஹைக்கிங் போகிற இடம், டென்ட் போடக்கூடிய இடம்ண்டா, அப்படி எல்லா விஷயங்களுமே வந்து மார்க் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு ஈஸியாக போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையானவர்கள் வந்துட்டு தொடர்பு கொண்டு கொள்ளுங்க. சரி, அப்படியே இதுலேருந்து எங்களுடைய பயணத்தை இனிதே ஆரம்பிப்போம்.
ஓகே, அறுபத்தைந்தாவது நாள் வந்துட்டு நீர்கொழும்புல இருக்கிற இடங்களை பார்க்க போகிறோம். நீர்கொழும்புல வந்துட்டு பெருசாக இடங்கள் எங்களுக்கு தெரியாது. ஸோ இதே மாதிரியான மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போகலாம், இல்லை இலங்கைக்கு கூட வரலாம். வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது இடங்கள் சுற்றி பார்க்கணும், என்னென்ன இடங்கள்னு தெரியாட்டி சாதாரணமாக கூகுளுக்கு போயிட்டு இதில் things to do in Negombo ஒன்று அடிச்சிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் திங்ஸ் டு டூ இன் உங்களோட இடங்களோ இல்லை நீங்கள் நிற்கிற நகரத்தின் பேரோ ஏதாவது நாட்டின் பேரோ நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் கணக்கு வரும். இப்போ புக்கிங் டாட் காம், அதில் ட்ரிப் டாட் காம் இப்படியான இடங்களில் வரும். அது வந்து ஸ்பான்சர் பண்ண அது முதலாவதாக காட்டுது. இந்த ட்ரிப் அட்வைசர் என்று சொல்லி ஒரு வெப்சைட் காட்டும், இந்த பச்சை கலரில் எப்படி உண்டு. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா இப்போ நீர்கொழும்புல எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருந்தாலே காட்டும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், Negombo லகூன் போட்ஸ் சஃபாரின்னு சொல்லி போட்டிருக்கு. போட் ரைட் மாதிரி போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதில் ப்ரைஸும் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி வில்வத்துக்கு போகலாம். ஸோ இங்கேருந்தே நீங்கள் வந்துட்டு வில்பத்து, அதாவது புத்தளத்துக்கு மேலே வந்துட்டு ஒரு காடு இருக்குது, வில்பத்து சரணாலயம். ஸோ அங்கே வந்துட்டு சஃபாரி போகலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காட்டும். ஸோ நீங்கள் இதுகளை பார்த்து கூட நீங்கள் எங்கே போகலாம்னு சொல்லி முடிவெடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் அடுத்த இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும், இதில் மகா ஓயான்னு சொல்லி ஒரு நதி ஒன்று ஓடுது. இந்த நதியோட வந்துட்டு பிரிச்சிருக்கணும். பொதுவாக இந்த போர்டர்கள், எல்லைகள், நாட்டுண்ட எல்லைகள் எல்லாம் பிரிக்க மலைத்தொடர் இல்லாட்டிக்கு ஆறு, அதுகளை வச்சு தான் நாட்டுண்ட எல்லை எல்லாமே பிரிப்பினும். ஸோ இங்கே வந்துட்டு மாகாணத்தின் இதுவும் வந்துட்டு இலங்கையில் அப்படி தான் பிரித்து வச்சிருக்கணும். நார்த் வெஸ்ட் ப்ரொவின்ஸ் வந்துட்டு இந்த பக்கம், மகா ஓயாக்கு அந்த பக்கம் இருக்குது. நாங்கள் இப்போ நிற்கிறது வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ். ஸோ வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்குள்ளே இது ரெண்டையும் பிரிக்கிறது வந்துட்டு மகாயான்ற ஒரு நதி தான். இப்போ நாங்கள் பீச் சைட் ரோட் அந்த பக்கத்தால் அப்படியே போய் கொண்டிருக்கோம். இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான கணக்கு விஷயங்கள் வந்திருக்கு. இஞ்சால ஹோட்டல்ஸ் இருக்குது, விலாஸ் இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு ஒரு கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இந்த தேவாலயத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி. இந்த தேவாலயங்களோட அமைப்புகள் எல்லாமே நல்ல வடிவாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பாக வந்துட்டு இந்த நீர்கொழும்பை வந்துட்டு little Rome, அதாவது சிறிய ரோம் என்று சொல்லுவினம். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அதிகளவான கத்தோலிக்க தேவாலயங்கள் இருக்கின்றதுதான் காரணம். அந்த நாளையில் வந்துட்டு இங்கே போர்த்துகேயர்கள், டச் டச்சாக்கள், அதுக்கு பிறகு பிரிட்டிஷ். ஸோ டச்சும் பிரிட்டிஷும் வந்துட்டு இந்த இடத்துல இந்த கிணல் எல்லாமே கட்டினவ. ஸோ அவங்களோட போக்குவரத்து தேவைக்காக கால்வாய்கள் எல்லாம் கட்டினவ. ஸோ அதால தான் இந்த இடம் வந்துட்டு little Rome என்று சொல்லப்படுது. இந்த அதிகளவான தேவாலயங்கள் இருக்கிறதாலையும் இப்படியான விஷயங்கள் இருக்கிறதாலையும் தான் இந்த little Rome சொல்லினோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. போன முறை வரைக்கும் இந்த கட்டிட வேலைகள் எல்லாம் இப்படி இருக்கையில் இப்போ வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரோம பே பேரரசில் இருக்கிற ஒரு போர் வீரனுடைய சிலை மாதிரி அதில் இருக்குது, தெரியுதுல்ல? இந்தா மேலே.
ஸோ இங்கே வந்துட்டு கணக்க சர்ச் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு சர்ச். இந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட இந்த கெனலில் வந்துட்டு போட் ரைட் போகலாம். டச் கெனல்னு சொல்லுவினோம். அந்த கால்வாயில் வந்துட்டு போட் ரைட் போகலாம். ஏழுமன்னா நாங்களுமே அந்த போட் ரைட்டில் போய் பார்ப்போம். இதில் பாருங்க, அந்த நேர்த்திக்கடன் அப்படியான விஷயங்கள் இதெல்லாமே செய்வினும் போல். இந்த ஆர்கிடெக்சரெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன விஷயம்னு சொன்னால், அதிகளவாக நான் இந்த சர்ச் இப்படியான பில்டிங்குக்கெல்லாம் போயிருக்கேன், நல்ல உயரமாக கட்டியிருப்பினும். அப்போ தான் இந்த காத்தோட்டம் இதன்ற மாதிரி இருக்கும். இந்த ஆர்ட்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம் ரோமன் கோதிக் முறைன்னு சொல்லி இந்த கட்டிடங்களோட இந்த அமைப்புகளை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த கதையை வந்து சொல்கிற மாதிரி புகைப்படங்கள் எல்லாம் இருக்குது. மேலே வந்துட்டு இந்த கண்ணாடியில் உருவப்படங்கள் மாதிரியெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கணும். பார்க்க நல்லா அழகாக இருக்குது. சூரிய ஒளி படைக்கல அது மினுங்கிற மாதிரி இருக்குது. இந்த டோம் மாதிரி இருக்கும். கடைசியாக மன்னாருக்கு போயிருந்தோம் நாங்கள் மடுவுக்கு. மடுவுக்குள்ளேயும் வந்துட்டு இந்த அந்த இடத்துக்கு போகலாம். போயிட்டு மேலே பார்க்க அந்த அந்த வடிவே வந்துட்டு தனி அழகாக இருந்தது. இந்த சர்ச்சுக்கு பேர் வந்து சென்ட் செபஸ்டியன் சர்ச். நாங்கள் இதுலேருந்து அடுத்ததாக வந்துட்டு கோட்டையை பார்க்க போக போகிறோம். சென்ட் செபஸ்தியர் கோயில்.
மரியாதைக்கு
அப்படியே நாங்கள் இதில் இந்த ஃபோர்ட்டை பார்ப்போம்னு சொல்லி போய் கொண்டிருந்தோம். நாங்கள் டச் ஃபோர்ட் இருக்குது. ஸோ அதை வந்து பார்ப்போம்னு சொல்லி போய் கொண்டிருக்கேன். இந்த சி ஸ்ட்ரீட் இருக்குது தானே, அதுலேருந்து நாங்கள் அப்படி வந்து நாங்கள் வந்து ஏறின உடனே இதில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருந்தது. இந்த மார்க்கெட்டில் சின்ன ஒரு லோக்கல் மார்க்கெட் மாதிரி. ஸோ போயிட்டு அந்த மார்க்கெட்டையுமே போய் பார்ப்போம். வெள்ளைக்காரர் எல்லாருமே வந்து நிற்கிறோம். ஸோ அது வந்துட்டு ஒவ்வொரு நாடுகளுக்கும் போனால் வந்துட்டு இந்த மார்க்கெட்டுக்கு போயினோம். மார்க்கெட்டெல்லாம் சும்மா சுற்றி பார்ப்பினோம். நடந்து கன தூரம் திரிவாங்க வெள்ளைக்காரங்க. ஸோ வெள்ளைக்காரன்னு சொல்லக்கூடாது, வெளிநாட்டு சுற்றுலா பயணின்னு சொல்லணும். ஸோ அதான் சரி. இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக இதில் மார்க்கெட் தான் இருக்குது. ஆனால் கடல் காற்று வந்து இங்கே சூடாக இருக்குது. புவனேசண்ணா, இங்கே வந்து கடல் காற்று வந்து கொஞ்சம் சூடாக இருக்கு. என்ன காலி அந்த சைட் மாதிரி இல்லை.
ம் இங்கே அதனால மலை இருக்கபடியா பிரச்சனை இல்லை.
ம்
பக்கத்துலேயே மலை வந்துடும். இந்தியாவில் அப்படி இல்லை, தர இந்தியாவில் வைக்கக்கூடும்.
இதே பார்த்தீங்கன்னா சின்னனா ஒரு வளைவு மாதிரி போட்டிருக்கு. நேற்று இப்படியான ஒரு ரோட்டுக்கெல்லாம் வாகனத்தை வெளியில் எடுத்துகிட்டு வந்து நாங்கள். இதில் ஃபுல்லாகவே இப்படியே மார்க்கெட் தான்.
இந்தியாவில் பாருங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அப்படியே இதை ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து நடந்து தெரியணும். குரூப்பாக வந்துருப்பினும். சில வேளை இந்த ஹாஸ்டல்ஸ்ல எல்லாம் நாங்கள் தங்குவோம். இந்த தங்குற ஹாஸ்டல்ல இருந்துட்டு குரூப் ஆகிட்டு அந்த ஹாஸ்டல் ஆக்களை வந்துட்டு ஒரு ஒரு இடங்களை வந்துட்டு ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு காட்டுவினம். ஸோ அதை மாதிரி இருக்குது. சிலது வந்துட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். பெரிய பெரிய நாடுகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக வந்துட்டு உங்களை வந்துட்டு சிட்டி டூர் மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு போவினம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே தேடி பாருங்கள். இப்போ குறிப்பாக வந்து யூரோப்பில் கன பேர் சுற்றி பார்ப்பீங்க தானே, சுற்றி பார்க்குறதுக்கு போய்க்கல கூகுளில் நார்மலாக அடித்து பாருங்கள், சிட்டி டூருன்னு சொல்லி அடிச்சிங்கன்னா சில பேர் வந்துட்டு இப்போ ஆங்கில மொழியை வந்துட்டு ஈஸியாக கற்றுக்கொள்கிறதுக்காக அது வந்துட்டு டூரிஸ்டோட மிங்கிளாகி இடங்களை சுற்றி காட்டி ஸோ மியூச்சுவல் பெனிஃபிட் மாதிரி. ஸோ அதை வந்துட்டு ஃப்ரீயாகவே பண்ணுவினம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா தெரியுமே. இந்த அங்கே உள்ள ஆட்கள் வந்துட்டு அந்த நகரங்களை சுற்றி காட்டிக்க தான் அங்கே உள்ள விஷயங்கள் வந்துட்டு தெரிய வரும். ஸோ லோக்கல் பீப்புளோட எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு நாங்கள் மிங்கிளாகி ஒரு ஒரு நாடுகளை சுற்றி பார்க்குறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு அந்த உள்ள நாட்டின் அரசியல், அங்கே உள்ள விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏர்போர்ட்டில் இறங்கி உங்களை வந்துட்டு ஒரு வாகனத்தில் ஒரு ஆள் ஏற்றிட்டு போயிட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் மட்டும் இறக்கி டூரிஸ்ட் ஸ்பாட்லேருந்து உங்களை ஏற்றிட்டு போனால் அவ சொல்கிறது வந்துட்டு அந்த இடங்களை பட்டு மட்டும்தான் இருக்கும். அந்த நாட்டை பற்றி ஃபுல்லுமே அறியலாது. அதால தான் பேக் பேக்கிங் வந்துட்டு ஆக்களோட ஆக்களாக மிங்கிளாகி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்போ நாங்கள் மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது அப்படியே பார்ப்போம். கணக்கு பொருட்கள் இருக்குது. இங்கால அலுமினியங்கள், இப்படியான சட்டி பானைகள் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்குது உடுப்புகள் எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேர்டன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் விலை ஓரளவுக்கு ஓகேண்ணா.
இதுக்கு சிக்கான் சிக்கான்னு போட்டுட்டு படுக்கலாம் இரவில்.
சின்ன கேர்ள்ஸுண்ட போல.
ஆனால் இது கொஞ்சம் நைல
இங்கே பாட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மர பாட்டா தெரியுமில்ல, முந்தி கருப்பு கலரில் வரும். ஸோ இந்த பாட்டா தான் கேம்பஸில் ஃபர்ஸ்ட் இயர் ஆக்களுக்கு வந்து போடுறதுக்கு விடுவாங்க கவர்மெண்ட் கேம்பஸ்ல எல்லாம். jaffna யூனி பிள்ளைகள் எல்லாம் படியங்கள் எல்லாம் இந்த பாட்டா தான் போட்டுட்டு போகணும்னு சொல்லி அந்த ரேக்கிங் பீரியட் மாதிரி இருக்குன்னு தானே. ஸோ அந்த டைமில் சொல்லுவினம். பெரிய மார்க்கெட் தான், நான் சின்ன மார்க்கெட் நினச்சேன், அப்படி நீட்டுக்கு போகுது. இங்காலையும் கேர்டன்ஸ் எல்லாமே இருக்குது.
மற்றது இங்கே வந்துட்டு மூன்று, அதாவது Tamil, சிங்களம், முஸ்லீம்ஸ் மக்கள் மூன்று பேருமே இங்கே இருக்கிறோம்.
இது என்ன தெரியுமா சொல்றது?
ஓ எது போல போல ஆ ரைட் ரைட்டு.
பொலை என்ன சொல்றது? கிழமை பொலை. ஆ, அது கிழமையில ஒரு நாள் நடக்கும். இந்த கிழமை, இன்றைக்கு என்ன கிழமை?
அதான் நேற்று நாங்கள் இதுக்கால நான் வாகனம் கொண்டு வந்த நாங்கள்.
இந்த ஆ இன்றைக்கு ஆ இன்றைக்கு புதன் வியாழனா?
இன்றைக்கு புதன்.
புதன், புதன்கிழமை இப்போ ஒவ்வொரு புதனும் இங்கே போல நடக்கும்.
ஆஹாஹா போலன்னு சொல்கிறது.
அதுதான் இது.
அதான் நேற்று நாங்கள் இதால் போய்க்கலாம் அந்த அளவுக்கா இருக்கே இல்லை போல. இன்றைக்கு இப்படி இருக்குது. இவ்வளவு ஆக்டிவாக இருக்கிற ஒரு மார்க்கெட் தான் பார்க்குறேன். இதில் பாருங்கள், கருவாடுகள் எல்லாமே விற்கணும். கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு மீட்டருக்கு அப்படியே நடந்து வந்து நாங்கள் அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக மார்க்கெட் தான். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் நகை இருக்குது தானே, ஸோ அந்த நகைகள் எல்லாமே இதில் வச்சிருக்கணும். என்னடாப்பா இது மார்க்கெட் முடியும்னு சொல்லி பார்த்தா மார்க்கெட் என்ன முடிகிற மாதிரியே இல்லை. அங்கால அப்படியே நீட்டுக்கு போய் கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. இங்கால மரக்கறிகள் எல்லாமே இருக்குது. ஒரு கிலோ நூற்றி ஐம்பது, முந்நூற்றம்பது. இங்கால சின்ன சின்ன ஸ்பைசஸ் மாதிரி எல்லாம் இருக்குது. வெள்ளைக்காரர் வந்துட்டு அப்படியே சுற்றினோம். இதில் பாருங்க, ஃபுல்லாக ஒரு ஒரு இடங்களை வந்துட்டு பார்க்கணும். நேற்று வந்துட்டு நாங்கள் இதால் தான் வந்தோம். ஓ நீ நேற்று நிற்கிற வேனில் வரைக்கும் இதால் தான் வந்து இந்த கோயிலால் வந்தது.
நீ
ஆனால் நேற்று இப்படி இருக்கே இல்லை, இன்றைக்கு மார்க்கெட் இப்படி கலகலப்பாக இருக்குது.
நேற்று என்ன நித்திர தெரியுமா?
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கடற்கரை ரோட்டால் வந்துட்டு இதுக்குள்ளால ஒன்றுக்குள்ளால ஏறி வந்து நாங்கள் வாகனத்தையே இதுக்குள்ளாலாம் கொண்டு வந்து நாங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேவஸ்தானம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே கத்தோலிக்க தேவாலயங்களும் அதிகளவாக இருக்குது, முஸ்லீம் மக்களுமே வாழினம். மற்றது மூன்று மதத்தவர்களுமே இருக்கிறோம், Tamil, சிங்களம், முஸ்லீம். ஸோ மூன்று பேருமே இந்த இடங்களில் சொரிஞ்சு வாழினம். இந்தியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தனியாக கருவாட்டு கண்டி ஒரு மார்க்கெட். ஸோ நீர்கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற பெரிய பெரிய மீன்களில் மீன் சந்தையில் வந்துட்டு இதுவும் உண்டு.
අඟුරුව තියෙනවා. ඔයා YouTube එකේ මොන channel එකද?
Kajan vlogs. So இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருவாடுகள் எல்லாமே விற்கணும். இந்த சந்தை ஃபுல்லாகவே வந்துட்டு கருவாடு தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சிங்களம் வந்துட்டு ஆட்கள் கதைக்கிறது விளங்கும், ஆனால் திருப்ப ரிப்ளை சிங்களத்தில் சொல்ல வராது. ஸோ கொஞ்சம் கேம்பஸ் வந்துட்டு ஒரு வருஷம் இருந்ததால் வந்துட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது வருஷம் குண்டு வெடிச்சது, மூன்றாவது அந்த கொரோனா வந்தது, அதால் ரெண்டாவது மூன்றாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே படித்தது. அதால் வந்துட்டு இந்த சிங்களம் கற்றுக்கொண்டு போய் போகிற கட்டத்தில் அப்படி நடந்துட்டு அப்புறம் ஃபைனல் இயர் வந்துட்டு படிப்பு அதுகளோடய போயிட்டு அதால் வந்துட்டு பெருசாக சிங்களம் வந்து பழகிறதுக்கு டைம் கிடைக்கல. நாலு வருஷம் கேம்பஸ்லேயே இருந்திருந்தேன்டா வடிவாக கதைச்சிருப்பேன் திருப்ப. ஸோ அதை ஒரு எக்ஸ்கியூஸாக சொல்ல முடியாது. இப்போவும் நினைச்சா பழகத்தான் வேணும், பழகலாம். ஆனால் கதைக்கிறது எல்லாமே விளங்கும். இப்போ என்ன கதைக்கணுமன்றது விளங்கும், திருப்ப ரிப்ளை வேணால் வராது. ஃபுல்லாக கருவாடப்பா. இங்கே வேறங்க, இங்கால நெத்தலி, இங்கால அப்படி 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 எல்லா கருவாடுகளுமே இருக்குது. அங்கே இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து அப்படியே இது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து தனியாக கருவாடுக்குன்னு மட்டுமே வச்சிருக்கணும். நான் இப்படி இருக்குமென்னு சொல்லி எதிர்பார்த்து வரையில, சும்மா சின்ன சந்தையாக இருக்குமென்னு சொல்லி. ஃபுல்லாக அப்படியே கருவாடு தான். இங்கே பாருங்க, இந்த கூனியில எல்லாம் இருக்குது போல, சின்ன கூனிறால் இருக்குது தானே, அதுல எல்லாம் கருவாடு. நான் கருவாடு பார்க்க கருவாடு பார்க்க வந்தேன். நாங்கள் வாங்க வரையில பார்க்க வந்த நாங்கள்.
ඒක බදාදා ඉරිදා විතරයි.
பதாதாயிரம் புதனும் ஞாயிறும் மட்டும்.
ஆ புதனும் ஞாயிறும் மட்டும் அந்த பொலன்னு சொல்கிறேன். என்ன பொலன்னு சொல்கிறது ஏன்னா வந்து எல்லாருமே கூடி ஒரு சந்தை மாதிரி வைப்பினும் தானே.
போல போல
அது வந்து புதனும் ஞாயிறும் நடக்குமா. மற்றபடி இந்த கருவாட்டு சந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே திறந்துருக்குமா. நான் இவ்வளோ கருவாடுகளை வந்து ஒரே லைனில் இன்றைக்கு தான் இப்படி பார்த்துருக்குறேன். இதுக்கு முன்னே இப்படி சந்தை வந்துட்டு பெருசாக பார்த்ததில்லை, குறைவு. நல்லா இருக்குது, பெரிய ஒரு சந்தை தான்.
கருவாடு குழம்பு வச்சு புட்டோட சாப்பிட்டா அப்படி இருக்கு.
அதான் கருவாட்டு கறியும் புட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
அதுவும் நல்ல கத்தா கருவாடு.
ஓ, கட்டா கருவாடு சூப்பராக இருக்கும். ஒரு இஞ்சி பிளேண்டி ப்ளஸ். சில இடங்களில் நாங்கள் போயக்கில் ஆட்கள் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்க டவுட் படுவினோம்.
அதே ஆறாயிரம்
ஆனால் இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்க வீடியோ எடுத்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் எந்த சேனல்னு தான் கேட்டேன்.
அதுதான்
ஸோ அதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா யூடியூப்ன்றது அவைக்கு தெரியுது. ஏன்னா சில பேர் ஜோசிப்பினும் நாங்கள் சும்மா வீடியோ எடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ண வாரோம் அப்படி இப்படிலாம் ஜோசிப்பினும் தானே தொழில் செய்கிற இடங்களை நாங்கள் வந்து வீடியோ எடுக்க. ஸோ அந்த விதத்தில் Negombo ஓகே தான் இருக்குது. மற்றது குறிப்பாக வந்துட்டு இந்த Negombo ஐ பொறுத்த வரைக்கும் லகூன் மீன் இருக்குது தானே, லகூன் ஃபிஷ், அடுத்தது நண்டு, இறால், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல நல்ல ஃபேமஸ். நோ நீங்கள் Negombo க்கு வந்துட்டீங்கன்னா ஏதாவது ரெஸ்டாரண்ட் போங்க, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சாக்கள்கிட்ட வந்துட்டு கேட்டு அந்த சமையலை வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஃபுட் ரிவ்யூவர்ஸ், இப்போ பெஸ்ட் எவர் ஃபுட் ரிவ்யூ, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வீன்ஸ், இப்படியான ஆட்கள் எல்லாம் இலங்கையில் இந்த Negombo க்கு வந்துட்டு இப்படியான சாப்பாடுகள் எல்லாம் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணவ. ஸோ சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயமாக நீங்கள் Negombo வந்தீங்கன்னா இந்த நண்டு இருக்குது, Negombo ல இருக்கிற அந்த நண்டு, அது குளத்து நண்டுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த பச்சையாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு இறால். ஸோ அடுத்தது இங்கே உள்ள லகூன் ஃபிஷ். ஸோ இதுகளை வந்துட்டு கட்டாயமாக மறக்காமல் சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் அங்கால இருந்துட்டு இங்கால வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோட்டையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். புவனேசனா வந்து ஆஹா இந்த கோர்ட்ஸ் இருக்குது தானே, நீதிமன்றம் திருகோணமலைன்னு சொல்லி போட்டிருக்கு.
கடைக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரோட்டு கால் போடுவோம். அந்த அதுல
ஸோ இந்த கோர்ட்ஸில் தான் வந்துட்டு இந்த ஓ சாரி திருகோணமலைன்னுட்டேன், Negombo.
Negombo திருவண்ணாமலை
ஸோ இந்த கோர்ட்ஸில் தான் வந்துட்டு இந்த
இந்த நீதிமன்றம் திருவண்ணாமலை. ஆமா வர்றது
இந்த ஏர்போர்ட்டில் வந்துட்டு ஏதாவது களவா போகிறார்கள், மற்றது ஏர்போர்ட்டில் வேறு எங்கேயும் போய் பிடிபட்டு டீபோர்ட் ஆகி வரார்கள். ஸோ இப்படியான ஆக்களோட கேஸ் எல்லாமே இந்த Negombo ல இருக்கிற இந்த கோர்ட்ஸில் தான் வருமா. ஸோ இங்கே வந்துட்டு பழைய ஒரு இது இருக்காம், டச் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஜெயில். இந்த கிட்டடியில் கூட அந்த அண்ணா அந்த போதைப் பொருள் ஒரு ஆளை வந்து கொண்டு வந்து ஓ போதைப் பொருளை கொண்டு வந்து கடத்தி அந்த போதைப் பொருளை கொண்டு வந்து கடத்தி பிடிபட்ட ஆளையும் வந்துட்டு இங்கே தான் போட்டவா.
அந்த அந்த லேடி இல்ல இங்கிலாந்துக்கார லேடி அவர் அந்த இருக்கிற கோட்டை, அதான் நான் கோட்டை.
அவ வந்துட்டு பிறகு இந்த ஜெயில் வந்துட்டு நல்லா இல்லை அப்படி இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணவா. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இல்லடா அங்க பூச்சிக்கடி, அங்க வெளிநாட்டுல எல்லாம் பூச்சி எல்லாம் இருக்காதானேடா.
ஸோ எங்கட அந்த ஜெயிலில் பூச்சிக்கடி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் இது என்னவா. ஸோ அதால் வந்துட்டு அந்த நியூஸ் எல்லாம் பெருசாக கதைக்கப்பட்டது.
நல்லா தான் இருக்கு.
ஸோ இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Negombo ல இருக்கிற கோட்டை. ஸோ கோட்டைக்கு வந்திருக்கிறோம். ஸோ உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சின்னனா தான் இருக்கிறதா இல்லை பெருசாக இருக்கான்னு தெரியலை. இன்றைக்கி தான் முதல் தடவையாக நான் வாரேன். ஸோ சின்னனா அதில் ஒரு கோபுரம் மாதிரி இதில் இருக்குது. ஸோ இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கத்தில் Negombo லகூன் இருக்குது, இங்கால வலக்கை பக்கமாக பெருங்கடல் இருக்குது. ஸோ உள்ளுக்கு போகிறதுக்கான இது இருக்குது. இந்த இதுதான் அந்த லகூன், Negombo லகூன். ஸோ லகூனில் நாங்கள் நேற்று வரைக்கும் பார்த்த நாங்கள் ஏகப்பட்ட மீன்பிடி வள்ளங்கள் எல்லாமே நின்றது. இதில் பாருங்க, ஃபுல்லாக மீன்பிடி வள்ளங்கள் தான். அதிகளவாக மீன்கள் பிடிக்கிறதுக்கான இடம் வந்துட்டு இங்கே தான் இருக்குது. அடுத்தது கற்பிட்டி அந்த சைட்லேயும் அப்படி தான் சொன்னாங்க. இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய கோட்டை வந்துட்டு காலி கோட்டையா இல்லாட்டி கற்பிட்டி கோட்டையான்னு எனக்கு தெரியலை. ஸோ யாராவது வீடியோ பார்க்குறாங்க கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுலேருந்து அப்படி ஃபுல்லாக அப்படியே மீன் பிடிக்கிற இடங்கள்லாம். இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோட்டை இருக்குது, கோட்டைக்குள்ளே போவோம்.
இப்போ நாங்கள் இந்த Negombo கோட்டைக்கு வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா புவனேசன் மேலே ஏறி நிற்கிறார். அதில் சின்னனா டவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஒரு சின்னனா அப்படி டவர் மாதிரி போகுது. மற்றது இந்த நீர்கொழும்பில் இருக்கிற இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா போர்த்துகேயர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு டச்சுக்காரர்கள் வந்துட்டு இந்த கோட்டையை வந்து வலு வலு சேர்த்தவ, கொஞ்சம் பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக கட்டினவ. அதுக்கு பிறகு பிரிட்டிஷ். ஸோ இது வந்துட்டு இந்த Negombo லகூனுக்கு கிட்ட தான் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த கீழ் பக்கத்துக்குள்ளே வாரோம். ஸோ கீழே பாருங்க, நல்ல குளிர்மையாக இருக்குது இந்த இடம். ஸோ இதுக்கு இங்கால ஜெயில். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கால இருக்கிறது வந்துட்டு ஜெயில். ஸோ அந்த நாளையில் கட்டப்பட்ட ஜெயில் இதுக்குள்ளே இருக்குது. டச்சுக்காரர் காலத்து ஜெயில் தான் இப்போவுமே பாவனையில் இருக்குது. அந்த அந்த கட்டிடத்தை வந்துட்டு மாற்றிட்டணுமோ என்னவோ தெரியலை. ஸோ யாராவது வீடியோ பார்க்குறாக்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. நல்லா அழகாக இருக்குது. இஞ்சாலையும் ஒரு சின்ன சர்ச் இருக்குது பாருங்க அந்த இடத்துல. இப்போ நாங்கள் கோட்டையினுடைய அந்த சுவர் பகுதியில் அப்படியே வந்துட்டோம். இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காட்டியிருப்பேன் தானே, இது வந்து ஜெயில். பழைய காலத்தில் இருக்கிற ஜெயிலை தான் அப்படியே பாவிக்கணும் போல்.
அது கோர்ட்ஸுக்கு முதல்ல போலீஸுக்கு போட்டு கோர்ட்ஸுக்கு போட்டு தான் இங்கே போடுவாங்க.
இங்கே பிடி வர்ற ஆக்களுக்கு ஜாலி என்ன.
வெறும் சுண்ணாம்பு சுவர். அவங்க அந்த இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தர் உள்ள இருந்து வந்தவன் அவனும் இந்த லண்டன் போகிறதுக்கு பிடிபட்டான் ஏர்போர்ட்டில்.
ஆ ம் ம்
சு வெறும் சுண்ணாம்பு சோரம் பட்டு பொக்கு ரேஷஸோட தான் வந்தவன் வரைக்கும் இந்தியானா வந்ததாக்கே இப்போ இருபதாயிரம் வச்சோம்.
இப்போ ஆ அந்த ஜெயிலெல்லாம் அந்த நோய்கள் அதுகள் எல்லாமே பரவும்.
அப்ப நான் வரேன்.
ஆனால் இப்படி இருக்குமென்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. இதில் மேலே பாருங்க, சின்னனா பெல் கட்டுற இடம் போல இருக்குது. நல்ல குளிர்மையாக இருக்குது. இதுலேருந்து அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் கீழே தெரியுது. இப்போ உள்ள விளையாடுறதுக்கெல்லாம் வச்சுருப்பாங்கள்டா.
அது அவங்களுக்கு இல்லை, போல தனியாக வச்சுருக்காங்க.
ஜெயில் டூர் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறது ஜெயில் டூர். இதுக்கு இங்கால ஜெயில் காட்டின மாதிரி சின்ன டென்னிஸ் கோர்ட் இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஓ டென்னிஸ் கோர்ட் இருக்குது. லைட்டெல்லாம் பூட்டினபடி இருக்குது. ஆக்கள் வேண்ட உறவினர்களை சந்திக்கிறதுக்காக இதில் காத்து கொண்டு நிற்கணும். இந்த அமைப்புமே நல்ல வடிவாக இருக்குது. சரி, இதில் கொஞ்ச நேரம் நாங்கள் இளைப்பாறிட்டு இப்படி எங்களோட பயணத்தை வெளிக்கிடுவோம். இதில் பாருங்க, சென்ட் மேரிஸ் சர்ச்னு சொல்லி போட்டிருக்கு கிராண்ட் ஸ்ட்ரீட்டில். இதுவுமே கொஞ்சம் நல்ல அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் டவுனில் இருந்து வரோம். இதுக்குள்ள ஒன்று ரெண்டு சைவ கோயில்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க,
தமிழாக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
மூவின மக்களுமே இங்கே இருக்கிறோம். Tamil, சிங்களம், முஸ்லீம்ஸ்.
அந்த வீதத்தை வேண்டிடுவோம்.
ஃபுல்லாக அப்படியே இதில் ஹாமில்டன் கெனல் தான் இப்படியே போகுது. பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த மலாக்காவில் பார்த்துருப்போம், அதே நேரத்தில் கேரளாவில் பேக்வேர்டர்ஸ் அது மாதிரி தான் எனக்கு பார்க்க கிடக்குது. இதில் போட் ரைடுமே கூட்டிகிட்டு போகிறவ டூரிஸ்ட்டாக வந்தால். ஸோ நாங்களுமே ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ டவுனுக்குள்ளால போகிறோம், மெயின் ஸ்ட்ரீட். இதில் ஃபுல்லாக நகை கடைகள்லாம் இருக்குது, ஜுவல்லரி கடைகள்,
என்ன செய்யணும், Negombo ல இருந்து அங்கே வரைக்கும் போயிடணும். கொச்சிக்கடை மட்டும் போகணும். கொச்சிக்கடை என்ன இங்கே என்னடா கழனி பாலம் மட்டும் போகணும்.
ஃபுல்லாக நகை கடைகள்லாம், உடுப்பு கடைன்னு சொல்லி கொஞ்சம் பெரிய டவுன் தான் Negombo டவுனுமே.
அது அந்த
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு திருப்ப அங்கே இருந்துட்டு நாங்கள் கறி சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் இன்றைக்கி சமைக்கிறோம் நாங்கள் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி தான் வீட்டுக்குள்ளே சமைக்கிறோம் கனகாலத்துக்கு பிறகு. ஸோ இங்கால இறைச்சி பொரியல் செய்ய போகிறோம், கோழி இறைச்சி. இங்கால கோழி இறைச்சி கறி, பருப்பு கறி,
பருப்பு எக்ஸ்பர்ட்
பருப்பு கறி எக்ஸவேட். ஸோ இங்கே பொரிக்கிறதுக்கு தேவையான எல்லா மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு. அடுத்தது இப்போ ஒரு ஜூஸ் ஒன்று செஞ்சு குடித்தது, ஜெரின் தான் செஞ்சு தந்தவன். இதில் இருக்குதானே இளநீ, இளநியை வந்து வெட்டிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மிளகாய் போட்டு மிளகு போட்டு அதுக்கு பிறகு அதுக்குள்ளே அன்னாசி பழம் எல்லாம் வெட்டி போட்டுட்டு குடிச்சினாங்க. சூப்பராக இருந்துச்சு. நோடா செல்லம் நோ. அது வந்துட்டு நேற்று வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ போட்டதுக்கு காரணம் வந்துட்டு கொமெண்ட்ஸில் வந்த அந்த நெகட்டிவான கொமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்கிற மாதிரி தான் அந்த வீடியோ இருந்தது. அஞ்சு வருஷமாக நான் யூடியூப் செய்கிறேன். இந்த அஞ்சு வருஷத்தில் வந்துட்டு நான் எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு, எவ்வளோ தடவை தடங்கல்கள் வந்திருக்கு, எல்லாத்துலேயும் வந்து நான் துவண்டு போனதில்லை. குறிப்பாக வந்து இந்த ஆஃப்ரிக்கா பயணத்தை சொல்லலாம். ஸோ அதில் வந்துட்டு எனி இல்லைன்னு கஷ்டம், தங்குறதுக்கு கூட இடம் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் கிடைக்கிற இடங்கள் எல்லாம் தங்கி தான் வீடியோஸ் போட்டது. அப்போ வந்துட்டு யூடியூப்பில் அவ்வளோ காசு கூட வராது. ஸோ அப்படி இருக்க நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்தெல்லாம் போனேன். ஸோ அந்த டைமில் கூட நான் சிம்பதியாவோ இல்லை உங்களோட இமோஷன்ஸை வச்சுக்கொண்டு நான் வீடியோ போடணும்னு சொல்லி எந்த டைம்லேயும் நான் ஜோதிச்சதில்லை. ஸோ அப்படி தான் நான் தொடர்ச்சியாக ட்ராவல் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஒரு வீடியோக்காகவோ இல்லை இன்னொரு ஒரு கண்டென்ட்டுக்காகவோ நான் வந்துட்டு அனுதாபம் தேடுற ஆள் இல்லை, ஒரு சிம்பதியை க்ரியேட் பண்ணிவிட்டு அழுது புலம்பி அப்படியெல்லாம் நான் இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை. ஸோ இனிமேலும் போட போகிறதில்லை. நேற்றையான் வீடியோ வந்துட்டு என்னை சுற்றி இருக்கிறாக்களை பாதிச்சுட்டு எனக்கு வந்துட்டு அது கஷ்டமாக இருந்தது. அதால் வந்துட்டு அந்த கொமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி தான் வீடியோ இருந்திருக்கு. ஸோ கணக்கு பேர் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கணக்க விளக்கங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க, நீங்கள் ஏன் விட்டுட்டு போனீங்க அந்த மாதிரி எல்லாம். ஸோ கணக்கு பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்காக நான் பதில் சொல்லி கொண்டு இருக்கிறத விட ஒரு வீடியோவில் வந்துட்டு என்ன நடந்தது, நான் அந்த டைமில் எப்படி சப்போர்ட் பண்ணான் என்றதை வந்துட்டு சொன்னால் தானே உங்களுக்கு விளங்குமன்றதுக்காக நான் நேற்று வந்து அந்த வீடியோவில் விளங்கப்படுத்தியிருந்தேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்காக கோல் எடுத்து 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 சொல்கிறத விட ஒவ்வொருத்தருக்காக வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதை விட ஒரு ஐடியா வீடியோவில் சொல்லிட்டா பார்க்குறாக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு கொள்ளுமன்றதுக்காக தான் நேற்றைக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து பதிவிட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு இருந்த டவுட், உங்களுக்கு இருந்த அந்த கேள்விக்கான விஷயங்கள் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கு தான் நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு ஒரே தடவையில் மூன்று நாலு இதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. வளமே வந்து ஒரு அடுப்பில் செய்கிறதுக்கு கன நேரம் பிடிக்கும். இந்தியாவில் வந்து கோழி இறைச்சி பொரியல்,
இந்த பொரியல் இப்போ முடிஞ்சது.
இந்தியாவில் வந்துட்டு இறைச்சி கறி வச்சுருக்கிறோம்.
ஓப்பன்
இந்தியாவில் பருப்பு கறி வைப்போம்னு பார்த்தது. இதில் ஏதாவது ஒன்று முடிஞ்ச உடனே டக்குன்னு நாங்கள் எடுத்து வைக்கலாம்.
எனக்கு அந்த தட் அது இருக்கு, அதை போடணும். முதல்ல இடமில்லை வந்து வத்திட்டு போகுது.
ஓகே, இப்போ வந்து எல்லாமே சமைச்சு முடிஞ்சுது. சோறும் வந்துட்டு இங்கே ரைஸ் குக்கர்லேயே வச்சுட்டோம். இன்றைக்கு சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக லிவர் கறியுமே வச்சது. லிவர் கறி ஒன்று வச்சது. இங்கால கோழி இறைச்சி கறி ரெடி. பொரியல் வந்து ஒருத்தர் மட்டுக்க கூடாதுன்னு மேலே பதுக்கி வச்சிருக்கிறோம்.
எடுத்து போக
இங்கால கோழி லிவர் கறி, பருப்பு கறி, கத்தரிக்காய் பால் கறி.
இது ரப்பரா உண்மையான காயா? இது ரப்பரா உண்மையான காயா?
இது கத்திரிக்காய் பால் கறி இல்லை, இதுதான் லிவர் கறி. இது பிளாஸ்டிக்டா?
இல்ல, உண்மையான இது என்ன?
பட
விளையாடுறீங்களா?
அது ப்ரோ இதுடா உண்மையடா அது.
உண்மையான என்ன பிளாஸ்டிக்
என்ன சொல்றீங்க?
எப்ப பார்த்தாலும் நம்ப
போத்து
இது நான் பிளாஸ்டிக் என்னச்சன்?
மாட்டான். இவன் எப்ப பார்த்தாலும் நம்ப மாட்டான்.
நேற்று இதில் பழங்கள் இருந்தது. பழங்களை பார்த்துட்டு நான் யோசிச்சேன்னா இது என்னடான்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் என்னச்சேன்னா அது உண்மையான பழங்கள்.